தாயி உனக்கு நோவும் இல்லை நொடியும் இல்லையா, இது வேற சிக்கல் வந்து நிக்குதாயா, அதுவாக மருந்து மாயம் சொல்லி போய் உடம்ப கெடுத்துக்காத தாயி, புரிஞ்சுதா தாயி? இது ஒரு துர்தேவதை ஒண்ணு அண்டி உன்னோட சிரசுல இன்னைக்கு விளையாண்டுட்டு வருதாயா. அது விளையாண்டுட்டு வர்றதுனால உனக்கு வவுத்து வலி வந்துருமாயா, வயிறு உப்பிக்குமாயா, கை காலெல்லாம் வலி வந்துருமாயா, ஒரு சில நிமிஷம் கை காலம் வீங்கி போயிருமாயா. மருத்துவத்துல போனா ஒண்ணும் இல்லைன்னு சொல்லுவாங்க, உண்டா இல்லையா தாயி? அதே மாதிரி கருக்கு விருக்குன்னு போயா இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார தெளிவில்லாத நிக்கிற, உண்டா இல்லையா தாயி? மருந்து நிறைய பக்கம் போய் எடுத்தியா, எல்லாருமே மருந்து இருக்குது மருந்து இருக்குதுன்னு. தாயி இதெல்லாம் முட்டாள் உலகம், புரியுதா? இந்த மூட நம்பிக்கையில விட்டுறணும், புரியுதா? நான் எடுத்து என் ராயால கிக்கத்துல வைக்கிறேன் பாரு, புரியுதா? இருந்து விட கொடுத்துறேன். கெட்ட கெட்ட கனவா வருது, இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்ல, போதா இங்க வா, தினம் ஒரு கனி என்ன தலை தேய்ச்சி தண்ணி வாத்துறோன்னு அந்த 3 நாளைக்கு இது தலைமேட்டுல வைக்கணும். தலைமேட்டுல வச்சிருந்துட்டு 3ஆம் நாள் அந்த 3 கனி முடிஞ்ச உடனே ஓடுற கங்கையில் விட்டு அதோட போயிருப்போம்.
போய்க்கிறாங்க.
தாயி இப்ப தெரிஞ்சிட்டியா கற்பனை? தாயி என்னைக்குமே இந்த கருப்பை பொய்யேடு எடுக்க மாட்டேனாயா, புரிஞ்சுதா? அதே மாதிரி இந்த பர்டிகுலர் காசு பணத்துக்கும் வேலை இல்லையாயா? என்ன நீயே அப்படி நினைச்ச எப்படி?
ஆமா.
ஏ பொண்ணா காதுல வந்து பேசிட்டே இருப்பா பொண்ணா, பொன்னாளுடைய காதுல உடைக்கிறேன் கேளு, புரிஞ்சுதா தாயி?
ஆமா. ஆமா.
மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, தெய்வத்துகளையும் கும்பிட்டாச்சு, மந்திர ரீதியா போட்டாச்சு, பாடகார ரீதியா போயாச்சு, இது நல்லது பண்ண முடியல.
ஆமா. ஆமா.
உண்டா இல்லையா தாயி? தாயி இது என்ன நோய் அப்படின்னா தோள்பட்டையில வந்து உட்காந்துக்கு, புரியுதா?
சரி.
இது வந்து பிசாசு சம்பந்தப்பட்டது, ராட்சச சம்பந்தப்பட்டது.
சரி.
அது காதுல வந்து பேசிட்டே இருக்கு, புரியுதா?
ஆமா. ஆமா.
பொண்ணா தூங்குறதுக்கும் கூடாது, வாழ்றதுக்கும் கூடாது.
ஆமா.
ஒரு நிமிஷம் நின்னுச்சுன்னு நீ நிம்மதியா தானே வந்து, புரியுதா?
ஆமா.
அதனால இல்லத்து ரீதியாகவும் தொந்தரவு, இன்னைக்கு குடும்ப ரீதியாகவும் தொந்தரவு, மொத்தத்துல இந்த பொண்ணா வாழாம வாழ்ந்துட்டு இருக்கிறான், இல்லையா?
ஆமா.
ஒவ்வொரு நேரத்துல என்னென்னமோ நினப்பு வரும், அதையும் உடைச்சிருந்தேன்.
ஆமாங்க. ஆமா.
இதை வச்சு நின்றுட்டு இருக்கிற நேரம் ஆயுசு முடிச்சுக்கலாம், எல்லாத்துக்கும் நிம்மதியா போயிரு, நம்மளால எத்தனை பேர் தொந்தரவு அப்படின்னு எல்லாம் மனசுல நினைக்கிறது ஒன்னா நினைக்கிறது இல்ல, அதை நினைக்க வைக்கி. புரிஞ்சுதா? இதுதான் உண்மை. இதை எடுத்து மயானத்துல போட்டு ஆம்தி போடலாம் கம்முனு. புரிஞ்சுதா தாயி? இத்தனை பேர்த்துக்கு முன்னாடி சத்திய வாக்கு, இதை நல்லது பண்ணி இந்த பொண்ணால உயிருக்கு ஆபத்து இல்லாம நான் காப்பாத்தி கொடுத்துறேன்டாயா. தாயி நீ என்றதங்க புரியுதா? நீ பயப்படாத, உன்னை எப்படி காப்பாத்தணுங்கிறது எனக்கு தெரியும். பார்த்தலாமே. இந்த தாயி இது அப்படியே பத்திரமா நான் கூடவே வருவேன். இந்த மாதிரி அவனை அனுப்புவேன், இல்லத்துக்கு வருவா. இல்லத்துல போய் என்ன கைகால் முடிஞ்செல்லாம் கழுவக்கூடாது, அப்படியே போய் உட்காந்து கொஞ்ச நேரத்துல பேசு. அப்ப மென்னு திண்டு போடு, வீடு கட்டிடலாம் போ.
அப்படி முன்னாடி போயிடுச்சு.
அடியா தாயி அரமனை கட்டி ஆண்டு வந்த பட்டி இன்னைக்கு அகோரமா நிக்குதடா. இல்லையா? இன்னைக்கு ஒரு நிமிஷம் நல்லா இருந்துட்டா மறு நிமிஷம் உள்ள சண்டையின் தகராறு பிரச்சனை சிக்கல் இப்படி நிக்குதா ஐயா? அதே மாதிரி ஒரு பணம் வந்துட்டா 10 பணம் முட்டிட்டு போற காகுதா ஐயா? இல்லத்துக்குள்ள ரெண்டு பேருமே நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து இன்னைக்கு அழகுபட்டு வாழ்ந்த வாழ்க்கை தான் இன்னைக்கு சீரழிச்சு வேடிக்கை பாக்குறாங்க ஐயா. அது ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கலையே. ரெண்டு பேருமே நீ ஒன்ன சொன்னா அங்க தப்பா நினைக்கும், நீ ஒன்ன நல்லது சொன்னீங்கன்னா இங்க தப்பா நினைக்கும். இது ஒரு ஏவல் சம்பந்தப்பட்டதாயா. இன்னைக்கு கட்ட உடைச்சாங்க. இன்னிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து ரெண்டு பேர்த்தையும் சந்தோஷ பிரிமா வாழ வச்சு சில குறிப்பெல்லாம் போட்டுட்டு நிக்கிறீங்க. அந்த குறிப்பை முடிச்சு கொடுத்துற. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து பூத்து குலுங்க நந்தவனம் மீட்டார்னாயா. அதே மாதிரி உனக்கு கூடி சீக்கிரம் ஒரு நிலையான தொழில் அமைக்கிறனப்பா. புரிஞ்சுதா? இந்த புடிச்சுக்கோ. ஓ இந்த தாயி போ, வரப்போ. தாயி என்ன ஐயா இல்லத்துக்குள்ள சமாளிக்க முடியாது வந்து நிக்கிறிய. இல்லையா தாயி? வருமானம் சிக்கலா நிக்குது, தொழில் ரீதியா படுகளம் சாஞ்சு போச்சு, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஓரியாட்டம் தூரியாட்டம், இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லாம வாழ்றதா சாப்பிடறதான்னு வந்து பல குழப்பத்தில் நிக்குதாயா. அது போக நாலாவத்துல கடன் சுமையும் ஏறி போச்சு. எந்த தரம் போறது எப்படி பண்றது அப்படின்னு சொல்லி இதுவும் கைக்கு அடங்க மாட்டேங்குது. இதையும் கைப்பற்றி கொடுத்து என்ற வாழ்க்கையை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இல்லையா? கலங்க வேண்டாம். இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிறேன். கொஞ்சம் முடங்குண்டு நிக்கிறாயா மரபொருளா சொல்லிட்டேன். அந்த முடையை நீக்கி கைப்பற்றி போடலாம். போதுமா? தடம் காமிக்கிறனாயா? தாயி அடியா ஆங்கார கருப்பு கோட்டையில ஒரு காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியா? அது போக இல்லத்துல குழப்பத்துல நிக்கிறிய.
உண்டா இல்லையா தாயி? வருமான ரீதியாகவும் சரி, குடும்ப ஏற்று ரீதியாகவும் சரி, சிலதெல்லாம் கைப்பத்தாம நல்லா திக்கால கொண்டா ஓடி வேடிக்கை பார்க்குது, எடை போட்டு பார்க்குது. இதையெல்லாம் மரபொருளா பேசிட்டு வர, இதையெல்லாம் மாற்றம் கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? சரி, நான் இருக்கிற தகுதி மேல எல்லாரும் பங்கு மூலம் முனமுறையா சாட்சி பண்ணலாம். நீ நினைச்சபடியே முடிச்சு கொடுத்தார, எந்த விதத்திலையும் பது வராது, தகுதி பக்கம் முடிச்சு கொடுத்தாரு. ஐயா என்ன காரியமெல்லாம் சேதாரமாய் நிக்குதே, உண்டா இல்லையா? நான் எப்படி இந்த கத்தியை கையில வச்சுட்டு கத்தி மேல நிக்கிறனோ, உள்ள ஆளு வெளியே சிரிச்சு நிக்கிறாயா, அதே மாதிரியே எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது. சாணி ஏறினா முளைஞ்சு இருக்குது, கை கிடைக்கிறது வாய் கிடைக்காம இன்னைக்கு தலைக்கு மேல சும சேர்ந்து சுமையும் இறக்கிறதுக்கு வழி தெரியாம சில குழப்பத்தை போட்டுட்டு நிக்குது. அந்த குழப்பத்தை என் பக்கமா சாதகம் பண்ணி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? புரியுதா? அடியா இப்படிமா பொழைக்கிறது உஷாரா பொழைக்க வேண்டாமா? நான் இருக்கிற தகுதி மனது எல்லாம் தடை போட்டு நீ நினைச்சபடியே சாதிச்சு கொடுத்தனாயா, முத்து போட்டு கொடுக்குறவா முடிச்சு கொடுத்துறேன்.
சொல்லுங்க. போய்க்கு சார் வர சொல்லுங்க சார். அம்மா வா தம்பி பாப்பா
அடியா தாயி, என்ன தாயி குடும்பத்துல நிலை இல்லாத நிக்குதே, உண்டா இல்லையா?
பேசுங்க.
இன்னைக்கு
வார்த்தை
வருமானமும் வந்து சேர மாட்டேங்குது, தேவையில்லாத செலவு. மரபொருளா பேச்சு உன்னையும் பதிலா சொல்ல மாட்டேன், உன்னையும் பதிலா சொல்ல மாட்டேன், புரிஞ்சுக்கோ. தேவையில்லாத செலவு மதிமயங்கி நிக்குதாயா. இதுக்கெல்லாம் நல்ல விட கொடுத்து என் பட்டியல் இருக்கிற சிரமத்தை நீக்கி வாழ வச்சு குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். சிக்கலும் வந்துருச்சு, உடம்பு ரீதியாகவும் சிக்கலு, உள்ள ரீதியாகவும் சிக்கல் வந்து நிக்கிறாயா. இதை விட கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அடியா ஒண்ணு கவலைப்பட வேண்டாம், நான் இருக்கிறேன் தாயே. இந்த பாலத்துக்கு இருப்ப எல்லாத்துக்குமே விட கொடுத்துடலாம். தள்ளிவிட்டு வேடிக்கை பார்த்து சிலதையெல்லாம் நடத்துவேன், நீ பயன்படுத்திக்கணும், புரியுதா? அதெல்லாம் நான் பாத காமிக்கிறேன், சிக்கல் இல்லாத முடிச்சு கொடுத்துறேன். போ, இதை நீ போக்குவரத்துல பத்திரமா வச்சுக்கணும். அதான் தீராத குறைக்குமே உத்தரவு போட்டு கொடுத்துறேன்.
போயிட்டு சார். ஆனா வாங்க தலையில பதில் பேசுங்க.
அடியா
சாமி.
சிக்கல்ல வந்து நிக்கிறியே இல்லையா?
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி, ஆமாம் சாமி.
சிலது ஏமாந்து போல பொழைச்சிட்டியா? கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால் சொல்லி நிக்கலாம், கைவிட்டுட்டு போட்டு வந்து நிக்குது, விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா?
அப்படித்தான் சாமி.
அது போக சில குடும்ப ரீதியா குழப்பத்தை போட்டுட்டு நிக்குது இல்லையா?
ஆமாம் சாமி. அதுதான். ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
மோத்திரத்துல உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்கிற இல்லையா?
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி.
முடிச்சு கொடுத்துட்டுமா?
சரி சாமி,
எசி காமிச்சன்னப்பா காரியத்தையும் முடிச்சு கொடுத்தாரு.
சரி சாமி, சரி.
போதுமா? உன்ற தங்க பெத்த கண்ணுக்கு குழந்தை பாக்கிய உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியா ஐயா? அதுல மருத்துவ ரீதியா என்னென்னமோ சொல்றாங்க, மத்த ரீதியா என்னென்னமோ சொல்றாங்கன்னு சொல்லி கவலைப்பட வேண்டாமாயா? ஒரு தடவை வந்து அந்த பொண்ணா வந்து என் பட்டியல வந்து உத்து மிதிச்சுட்டு போக சொல்லு, வரம் கொடுத்துறனாயா, வாரிசு தலையும்.
சரி.
போதுமா? அது போக இங்க ஈரோட்டுல சில குழப்பத்தில் நிக்கிற, அந்த குழப்பத்துக்கு தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறேன். இந்த அப்படி போதுமா?
அடியா என்னப்பா காரியம் நடக்க மாட்டேங்குதா?
ஆமாம் சாமி.
தமுத்துக்கிட்டே போகுது.
ஆமாம்.
திசை காமிச்சு நல்லபடியா எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாம் சாமி.
உத்தரவு போட்டுடலாமாயா? புரிஞ்சுதா புரியலையா? அது போக தொழில் ரீதியாகவும் சிக்கலா நிக்குது, வருமான ரீதியாகவும் சிக்கலா நிக்குது.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
ஒரு ஏமாந்த போல பொழைச்சிட்டிய, கருத்ததெல்லாம் தண்ணி ஆதாய ரீதியில உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி.
மரபெல்லாம் சொல்றேன்.
ஆமாம் சாமி.
இதையெல்லாம் மீட்டு என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமாம் சாமி.
பயப்பட வேண்டாம், நான் இருக்கிற தாய் தோப்பணுமா அடியா வர்ற வாரமும் உனக்கு உத்தரவு தரம்போ போதுமா?
போதும் சாமி.
அந்த கருப்பு கொண்டையில அழுது குழம்பி ஆறா பேகி நிக்கிறிய. தொழில் ரீதியாகவும் சரி இல்ல ரீதியாகவும் சரி விண்ணப்பட்டு போச்சப்பா. உண்டா இல்லையா? திசை விட்டு திசை மாறி போச்சு. அந்த திசை மாறி போனதை திசை பத்தி கொண்டு வந்து என் கையில் ஒப்படைன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? இது 1000 பேர்த்து முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, அத்தனை முயற்சி தோல்வியாகி போச்சு. நான் இருக்கிற தகுதி மனைவி விட கொடுத்தரலாம், பாட கப்பிக்கவில்லை கப்பிச்சிடலாம், கைப்பற்றி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. 21ஆம் நாள் அதிசயத்துக்காங்க முடிச்சு கொடுத்தரம்போ.